நல்ல சத்தான திணை பொங்கல், தேங்காய் சட்னி. வாங்க பொங்கல் சாப்பிட வந்து எல்லாருக்கும் போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சத்தான திணை பொங்கல் ரெடி ஆயிருச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். நான் First Time வந்து செஞ்ச க்ரீம் கேக்கு இன்றைக்கி நான் வந்து கட் பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மார்னிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டு நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு தான் செய்ய போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவை நீங்கள் First Time பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம JJ family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆள்னு கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். டீ தான் வந்து குடிச்சிட்ருக்கேன். நல்லா அந்த கிளைமேட்டுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு குடித்தா சூப்பராக இருக்குது.
இப்போ திணை பொங்கல் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 1/4 கப்பு வந்து பாசிப்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். லைட்டாக இந்த அளவுக்கு வறுத்துக்கிறேன். பாசிப்பருப்பு நல்லா வாசம் வர வர வறுத்துக்கோங்க. இப்போ அதே கப்பால் ஒரு கப்பு வந்து திணையரிசி வந்து எடுத்துக்கிட்டேன். திணையரிசி ரொம்ப ரொம்ப வந்து சத்தானது. இந்த மாதிரி பொங்கல் இல்லை வந்து ஸ்வீட் பொங்கல், கொழுக்கட்டை நிறையா வெரைட்டியாக செஞ்சு நீங்கள் வந்து கொடுங்க, குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா வந்து ஒரு 5 தடக்க நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதையுமே நான் வந்து குக்கரில் வந்து சேர்த்துக்கிட்டேன். மொத்தம் பார்த்திங்கன்னா நான் 4.5 கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். பொங்கலுக்கு தேவையான அளவு வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு வச்சிடுறேன். இப்போ கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 4-5 விசில் வந்து வரட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா நம்மளுக்கு பொங்கல் குலைவாக வெந்து வந்திருக்கு. நல்லா வந்து கரண்டியால் இந்த அளவுக்கு நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கிறேன். ரொம்பவும் திக்காக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் நெய், கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன், ரீஃபைண்ட் ஆயில். இதில் வந்து நான் பொடியாக கட் பண்ண இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், தேவையான அளவு வந்து முந்திரி பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை ஆன உடனே இப்போ பொங்கலில் வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப வந்து சாஃப்டான ரொம்பவே வந்து சத்தான வெண்பொங்கல் வந்து ரெடி ஆயிருச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க.
பொங்கல் சாப்பிட வந்து எல்லாருக்கும் போகிறேன். ஒன்று போதுல பாப்பா?
இல்லைம்மா, ஒன்று பெருசாக கட் பண்ணுங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு கட் பண்ணுங்க.
ஒன்று போதும் நினைக்கிறேன். எல்லாம் எடுத்தாச்சு, சாப்பிடலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சத்தான திணை பொங்கல் ரெடி ஆயிருச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடலாம்.
ஓகே, தேங்காய் சட்னி, தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் வேர்க்கடலை சட்னி ரெண்டுமே வந்து சூப்பராக இருக்கும். என்ன இது கூட ஒன்று மிஸ் ஆகுது. என்னம்மா மிஸ் ஆகுது? வடை.
வெங்காயம்.
வடை மிஸ் ஆகுது.
வடை மிஸ் ஆகுது. ஓகே, டேஸ்ட் பார்க்குறேன்.
அப்புறம் கொத்து.
வடை போட்டிருந்தோம், சோயல் சாப்பிட்டான்.
பருப்பு வடை. பருப்பு வடை, பருப்பு வடை.
சூப்பராக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன டிஃபன்ட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் First Time செஞ்ச க்ரீம் கேக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் வந்து சொதப்பலாக தான் இருக்குது. கேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஆனால் அந்த க்ரீம் மட்டும் கொஞ்சம் அப்ளை பண்ணுற விதம் வந்து கொஞ்சம் எனக்கு தெரியலை. ஸோ இன்னும் போக போக வந்து கற்றுக்கிடுவேன்னு நினைக்கிறேன். குட்டீஸ் பாருங்கள், அதுங்களே வந்து டேஸ்ட்டு பார்த்தாச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கட் பண்ணிடலாமா? இப்படி கட் பண்ணுவோம்.
Happy birthday to you. Happy birthday to you.
Wait wait wait, இத்தனை
Happy birthday to you குட்டீஸ்.
யாருக்கு ஹாப்பி birthday?
இல்லம்மா, லைக் பண்றதுக்கு, லைக் பண்றதுக்கு அவங்களுக்கு subscribers.
Subscriber subscribers video எடுப்போம்.
Happy birthday subscribers.
நீத்தங்க
Happy birthday subscribers. Happy birthday subscribers.
நல்லா இருந்திருக்கா? தள்ளுத்தங்க.
Happy birthday subscribers.
நான் டேஸ்ட் பாரு, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு.
Any more happy returns of the day.
அங்கே பாரு, மூடி சாப்பிடு. அம்மா நீ டேஸ்ட் பாருங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. டேஸ்ட் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.